ஐரோப்பிய நாடொன்றிலிருந்து யாழ்ப்பாணம் சென்ற பெண்ணொருவர் மோசடியில் ஈடுபட்டமை தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளார். டென்மார்க் குடியுரிமை பெற்ற நாற்பத்தி இரண்டு வயதான பெண் நேற்றைய தினம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் வசிக்கும் தனது சகோதரியின் பெயரில் கடவுச்சீட்டு மற்றும் வங்கி ஆவணங்களை போலியாக பெற்ற குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பெண் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டளவில் தனது சகோதரியின் பெயரில் போலியான கடவுச்சீட்டை பெற்று டென்மார்க் நாட்டுக்கு சென்றுள்ளார். யாழ்ப்பாணத்தில் வசித்த அவரது சகோதரி இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டளவில் தனக்கு கடவுச்சீட்டு எடுப்பதற்காக விண்ணப்பித்ததாக கூறப்படுகிறது. கடவுச்சீட்டுக்காக விண்ணப்பித்த போது அவரது பெயரில் ஏற்கனவே கடவுச்சீட்டு விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டு அவருக்கு கடவுச்சீட்டு வழங்கப்படவில்லை. அதன்போதே தனது சகோதரி தனது பெயரில் கடவுச்சீட்டு எடுத்து வெளிநாடு சென்ற விடயம் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் கடந்த மாதம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற தனது தாயாரின் இறுதிக்கிரிகைக்காக டென்மார்க்கிலிருந்து குறித்த பெண் சென்றுள்ளார். இதன்போது போலியான கடவுச்சீட்டை பயன்படுத்தி தனது சகோதரியின் பெயரில் யாழ்ப்பாணத்தில் வங்கி கணக்கொன்றையும் அவர் ஆரம்பித்துள்ளார். இது தொடர்பில் அறிந்து யாழ்ப்பாணத்தில் வசிக்கும் சகோதரி யாழ்ப்பாண போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் டென்மார்க் பிரஜையான பெண்ணை கைது செய்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.